மழையே இல்லாமல் வறட்சியால் திண்டாடிய மக்கள் இந்த புனிதரிடம் வேண்டுதல் வைத்து மன்றாடிய பொழுது இவருடைய அருளன்பால் பரிந்து பேசுதலால் மழை கொட்டோ கொட்டென்று கொட்டி தீர்த்தது. இதனால் மழைக்காக வேண்டுவோருக்கு பாதுகாவலராக இவர் திரு அவையால் உயர்த்தப்பட்டார். ஆம், அப்படிப்பட்ட பெருமைக்குரிய புனிதர்தான் இன்று நாம் காண இருக்கும் புனிதர், புனித ஹெரிபெர்ட். மார்ச் மாதம் 16ஆம் தேதி நாம் அவருடைய விழாவை கொண்டாடுகிறோம். இந்த வீடியோ வழியாக நாம் அவருடைய வாழ்வோடு இணைந்து பயணிக்க இருக்கிறோம். யார் இந்த புனித ஹெரிபெர்ட்? பிரான்ஸ் நாட்டில் வாம்ஸ் நகரில் குகோ என்னும் செல்வந்தருக்கு கிபி 970ஆம் ஆண்டு பிறந்தவர்தான் ஹெரிபெர்ட். வாம்ஸ் நகரில் இருந்த மறைமாவட்ட பேராலய பள்ளியில் கல்வி பயின்றார். பிறகு சில காலம் லொரைனில் இருந்த ஆசிர்வாதப்பர் மடத்தில் துறவி கோர்ஸ் என்பவரின் மாணவராக இருந்து தன்னுடைய அறிவை அகலப்படுத்தினார். படித்து முடித்த கையோடு வாம்ஸ் திரும்பி வந்து பேராலயத்தில் முக்கிய பொறுப்பில் இருந்தார். ஆலய பணிகளை செய்த பொழுது இறைவன் தன்னை அழைக்கிறார் என்பதை உணர்ந்து குருத்துவ பயிற்சி பெற்று கிபி 994ஆம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். ஆயராக கிபி 994ஆம் ஆண்டு பேரரசர் மூன்றாம் ஒத்தோ ஹெரிபெர்ட்டை இத்தாலியின் ஆவண காப்பாளராக நியமித்தார். 4 ஆண்டுகளுக்கு பிறகு ஜெர்மனியின் ஆவண காப்பாளராகவும் நியமித்து ஹெரிபெர்ட்டின் நேர்த்தி மற்றும் நேர்மையைக் கண்டு சிலாகித்தார். பேரரசர் மூன்றாம் ஒத்தோ இறக்கும் வரை ஹெரிபெர்ட் அந்த பொறுப்பில் இருந்தார். பேரரசரோடு இணைந்து 996, 997 ஆகிய ஆண்டுகளில் ரோமைக்கு சென்றார். கொலோன் நகர பேராயராக ஹெரிபெர்ட் அறிவிக்கப்பட்ட பிறகு மீண்டும் இருவரும் கிபி 999 ரோமைக்கு சென்றார்கள். திருத்தந்தை இரண்டாம் சில்வஸ்டரிடமிருந்து ஜூலை 9ஆம் தேதி பேராயருக்கான உத்தரவு மற்றும் முத்திரை மோதிரத்தை ஹெரிபெர்ட் பெற்றார். அடுத்து வந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா அன்று பேராயராக திருப்பொழிவு பெற்றார். பேரரசர் மூன்றாம் ஒத்தோ 1002 ஜனவரி 3 அன்று இறக்கும் நேரத்தில் அவருடன் படேர்னாவில் இருந்த ஹெரிபெர்ட் அவரின் உடலை ஜெர்மனியில் உள்ள ஆக்கன் என்னும் இடத்திற்கு கொண்டு வந்தார். வரும் வழியில் இரண்டாம் ஹென்ரியால் சிறைபிடிக்கப்பட்டார். பிறகு விடுவிக்கப்பட்ட ஹெரிபெர்ட் பின்னாளில் இரண்டாம் ஹென்றி பேரரசராக வருவதை எதிர்த்தார். ஆனாலும் வந்த பிறகு இணக்கமாக அவரோடு சேர்ந்து உண்மையோடு பணியாற்றினார். இருப்பினும் பேரரசருக்கு ஹெரிபெர்ட் மீது நல்லெண்ணம் ஏற்படாமலே இருந்தது. கடைசியாக 1021ஆம் ஆண்டுதான் பேரரசர் மன்னிப்பு கேட்டு ஹெரிபெர்ட்டை நேசிக்க ஆரம்பித்தார். புதுமைகள். ஹெரிபெர்ட் 1003 துறவு மடம் எழுப்பி தம்முடைய புதுமைகளால் மக்களுக்கு நிறைந்த நன்மைகள் புரிந்தார். ஒரு முறை மழையே இல்லாமல் மக்கள் திண்டாடிய பொழுது ஹெரிபெர்ட்டின் வேண்டுதலால் பரிந்து பேசுதலால் மழை கொட்டோ கொட்டென்று கொட்டி தீர்த்தது. பல்வேறு புதுமைகளுக்கு சொந்தக்காரரான இவர் 1021 மார்ச் 16 விண்ணக வாழ் இணைந்தார். வாழும்போதே புனிதராக வாழ்ந்த இவரை திருத்தந்தை ஏழாம் கிரகோரி கிபி 1074ஆம் ஆண்டு புனிதராக உயர்த்தினார்.